உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நம்ம நித்திய உடன்படிக்கையை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணதார். ஆதியாகமம் 17:2-4 வசனங்களை பார்த்தீங்கன்னா, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய், திரளாய் உன்னை பெருக பண்ணுவேன். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணார் ஆண்டவர், அதை நிறைவேற்றினார். நாமும் கூட இந்த நாளில் ஆபிரகாமின் சந்ததிகளாக கருதப்படுகிறோம்ல. உலகம் எங்கிலும் அவருடைய சந்ததி நிறைந்து காணப்படுகிறது. ஆமென்.